இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. Astro Time seven நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இந்த சிறப்பு rahuketu பலன்களை பார்க்கலாம். ராகு பகவான் மீனம் எனும் நீர் ராசியில் பயணிக்கிறார். ராகு எப்பொழுதும் பெருக்கத்துக்கு உரியவர். எனவே உலகையே தண்ணீர் காடாக மாற்றி விடுவார். அது மழை, புயல், வெள்ளம், அணை உடைப்பு, மேக வெடிப்பு என மக்கள் ஏதோ ஒரு காரணம் கண்டுபிடிப்பார்கள். எனினும் ராகு தன் வேலையை செவ்வனே செய்வார். மேலும் ராகு பகவான் பயணிக்கும் ரேவதி உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வருண மண்டல நட்சத்திரம், பூரட்டாதி மட்டும் அக்னி மண்டல நட்சத்திரம். எனவே ராகு பெரும்பாலும் அதிக காற்றுடன் கூடிய மழையை அடித்து நொறுக்க செய்வார். நீர் ராசியான மீனத்தில் காற்று கிரகமான ராகு பயணிக்கும் போது காற்றுடன் கூடிய மழையும் உண்டு. மீனம் வடக்கு திசையை குறிப்பதால் உலகின் வடக்கு பாகங்கள் பாதிப்படையும். ராகு தென்மேற்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்பு அடையும். காற்று ராசியான கேது நிலராசியான கன்னியில் சஞ்சரிக்கின்றார். கன்னி ராசி தெற்கு திசையை குறிப்பது. எனவே உலகின் தென்பகுதி முழுவதும் காற்றின் தாக்கம் அதிகமாக இருக்கும். மேலும் கேது வாயுமண்டல நட்சத்திரமான சித்திரை, ஹஸ்தம், உத்திரம் எனும் வழியே பயணிக்கிறார். இது குறிப்பிடத்தக்கது. கேது வடகிழக்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்படையும். ராகு பனிரெண்டில் இருப்பதால் மக்களுக்கு மிக தூங்கும் ஆசை ஏற்படும். பயணத்தில் கூட வசதியாக தூங்குவதற்கு ஏற்பாடுகள் கொண்டு வரப்படும். மேலும் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இந்த நேரத்தில் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் வாக்கிய பஞ்சாங்கப்படி பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிப்பார். மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இது சனி சாரம் பெற்ற நட்சத்திரம். எனவே ஒரு பாவக்கிரகமான ராகு இன்னொரு பாவக்கிரகமான சனியின் சாரத்தில் செல்லும் போது பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மக்கள் பயணத்தை அதிகம் விரும்புவார்கள். மேலும் தொழில் வேலையின் பொருட்டு வெளிநாடு செல்லும் நிலை அடிக்கடி ஏற்படும். மேலும் ஆன்மீக பயணங்களில் அதிக கவனத்துடனும் பாதுகாப்பு ஏற்பாடுகளுடனும் செல்வது நல்லது. மிக வயதான அரசியல் தலைவர் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சமையல் கலைஞர்கள், மூத்த சகோதரர்கள், வழக்கு நடந்து கொண்டிருப்பவர்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பது அவசியம். துர்க்கை பைரவரை வணங்க வேண்டும். பயணம் ஆரம்பிக்கும் பொழுது விநாயகருக்கு சிதறு தேங்காய் போட்டுவிட்டு செல்லுங்கள். குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் ராகுவும் தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் பயணிக்கிறார்கள். ராகு பெருக்கத்துக்கு உரியவர். எனவே உங்கள் வாழ்வின் சுக சௌகரியங்களை மிக மிக மேம்படுத்துவார். ஆனால் அத்தனையும் எதிர்மறை செயலாக இருக்கும். கேது தடை, தாமதம், சுருக்கும் குணம் கொண்டவர். இந்த குணங்களால் கேது உங்களது தொழிலில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தடைகளை உண்டாக்குவார். ஆனால் இதெல்லாம் தெய்வ பயத்தோடு நேர்மையாக வாழ்கின்றவர்களுக்குத்தான். அடாவடி, சண்டை, ரவுடித்தனம், கடத்தல் இவற்றை செய்கிறவர்களுக்கு ராஜயோகம்தான். நல்ல இடங்களில் செல்லும் பாபர்கள், அதுவும் நாகர்கள், இந்த இடத்தை தனதாக்கி தங்கள் முறையில் செயல்பட செய்வார்கள். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் ஆட்சியாக சஞ்சாரம் செய்வது சிறப்பான அமைப்பு. தற்போது வக்ரகதியில் அவர் பயணிக்கிறார். தொழில்நுட்பத்துறை, தகவல் தொழில்நுட்பம் இது போன்ற துறைகளில் வேலை பார்ப்பவர்களின் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் உன்னதமாக இருக்கும். நீண்ட நாள் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளுக்கு விடிவு காலம் பிறக்கும். எதிரிகளின் தொல்லை அவ்வப்போது இருந்தாலும் அதை சாதுரியமாக வெற்றி கொள்வீர்கள். உங்களின் கடுமையான உழைப்பு முன்னேற்றத்தை தரும். பல முடியாத சிரமமான காரியங்களை செய்து முடித்து சாதனை புரிவீர்கள். உடன் பிறந்தவர்களின் முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்கள் வளர்ச்சிக்கு முக்கிய காரணியாக அமையும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடன் சுப நிகழ்ச்சிகளில் விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் அமையும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் கிடைத்து வருமானம் அதிகரிக்கும். இசை கலைஞர்களுக்கு அரசு விருந்து கௌரவம் கிடைக்கப் போகிறது. சின்ன திரை கலைஞர்களுக்கு பெரிய திரையில் நீங்கள் மின்ன போகின்றீர்கள். அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியில கொடபிடிப்பான் என்பது போல இல்லாம பொறுமையாக தேர்ந்தெடுத்து பயன்படுத்தி கொண்டால் வாய்ப்பு படிகளை வெற்றி படிகளாக மாற்றிக்கொள்வீர்கள். ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்க வேண்டும், இல்லாவிட்டால் விட்டில் பூச்சிகளாய் வீழ்ந்திட நேரிடும். தைரியம் அதிகம் இருக்கும் உங்களுக்கு. உங்கள் திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டும் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு அது எளிதில் அமையும். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். திடீரென்று விவசாயிகளின் மதிப்பு கூடும். புத்திசாலியாகவும் பணத்தில் நாட்டம் உடையவராகவும் மாற நேரிடும். குழந்தைகளால் சில கஷ்டங்கள் வரும். பெண்களாக இருந்தால் காதல் தோல்வி ஏற்படலாம். காதலரால் பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கும். வருமுன் காப்போம் போல கவனமாக இருப்பது அவசியம். சிலருக்கு பிரசவத்தில் சிக்கல் அல்லது குறை பிரசவம் கூட உண்டாகலாம். படிப்பில் தடை ஏற்படலாம். தாயின் உடல்நலத்தில் கவனம் தேவை. நல்ல காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். செல்வ செழிப்பு உண்டாகும். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். புனித யாத்திரை செல்வீர்கள். வேலை விஷயத்தில் சில மாற்றங்களையோ முன்னேற்ற தடைகளையோ கேது பகவான் ஏற்படுத்துவார். பங்கு மார்க்கெட் பணவரவை தரும். திடீர் பணவரவு பூர்வீக பந்தத்தால் கிடைக்கக்கூடும். வியாபாரிகள் சிறப்படைவார்கள். வேறொரு இடத்தில் புதிய கிளை ஆரம்பித்து வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். ராகு பகவானை தவிர மற்ற கோள்கள் நல்ல பலன்களையே தருவார்கள். இந்த தனுசு ராசி மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களின் தொழில், வாழ்வு, முன்னேற்றம் இவை பற்றிய சிந்தனைகளே உங்களுக்கு நிறைந்து இருக்கச் செய்யும். எதை செய்தாலும் பிறர் மெச்ச வேண்டும் என கௌரவத்திற்காக செய்து விடுவீர்கள். வீடு, வாகனம் எதையும் வித்தியாசமாக வாங்குவீர்கள். உங்கள் தொழிலில் அரசு உதவியும் இம்சையும் ஒருங்கே இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஒழுக்கமே உங்களை நன்கு மேன்மை தரும். அல்லது அனைவரிடமிருந்தும் பிரியும் நிலை ஏற்படும். உயர்வும் தாழ்வும் உங்கள் கையில். கற்பக விநாயகரை வணங்குங்கள். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்கள் விரும்பியது நடக்கும். அது வேலை, பதவி உயர்வு, வீடு, கட்டட கடன், தொழில் தொடங்க முதலீடு, வாரிசு, மேன்மை என எண்ணியது நடக்கும். அதில் ஒரு சின்ன சிக்கல் என்னவென்றால் அனைத்திற்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டும். ஏன் மறுமணம் செய்து கொள்ள வேண்டுமானாலும் அந்த திருமண புரோக்கருக்கு அதிக பணம் கொடுக்க வேண்டியிருக்கும். எந்த விஷயமும் நன்றாக நடக்கும், ஆனால் சுலபமாக நடக்காது. அதேபோல் நீங்களும் லேசுப்பட்ட ஆள் இல்லை. சிலர் பணம் மட்டும் இன்றி பொருளாக வேறு ஒருவரை வைத்து வசூல் பண்ணி விடுவார்கள். இப்படி இருந்தால் நம்மை நாலு பேர் மதிப்பார்கள் என வியாக்கானம் பேசுவார்கள். மகாலட்சுமியையும் விநாயகரையும் வணங்குங்கள், நல்லது நடக்கும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் அரசு அதிகாரியாக இருந்தால் திருட்டுத்தனமாக தொழில் செய்பவர்களால் செழிப்பாக வாழ்வீர்கள். நீங்கள் குறுக்கு வழியில் தொழில் செய்பவராக இருந்தால் அரசு அதிகாரி தயவால் நல்ல வாழ்க்கை மிக உயரும். பிறகென்ன, வீடென்ன, வாசல் என்ன, சொத்து பத்து என்ன, கார் என்ன, நிலம் என்ன, ஃபாரின் டூர் என்ன, ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, பிறகு கணக்கில் அடங்காத வேறு விஷயங்கள் என்ன. உங்களுக்கு கலர்ஃபுல் லைஃப் தான். விநாயகருக்கு விளக்கேற்றுங்கள், நல்லது நடக்கும். ராகு மீனராசியில் செல்வதால் கடற்கரை அருகில் உள்ள சிவன் விஷ்ணு கோவில்களில் தரிசனம் செய்யுங்கள். கன்னியில் கேது செல்வதால் கற்பக விநாயகர் மற்றும் இஷ்ட விநாயகருக்கு பல வண்ணம் கொண்ட பிரசாதங்களை படைத்து வணங்குங்கள். ராகு பகவானுக்கு கும்பகோணம் அருகே உள்ள திருப்பாம்பூரம் சங்கரன் கோவில், சங்கர நாராயணர், ஸ்ரீ மூகாம்பிகை, திருச்செங்கோடு நாகநாத சுவாமி, மாரியம்மன்களை வணங்குவது நல்லது. மேலும் அம்மன் கோவிலுக்கு இளநீர், சந்தனம், பால், தயிர், மஞ்சள், குங்குமம், சிகப்பு வஸ்திரம், நாட்டு சர்க்கரை போன்ற பொருள்களை வழங்க வேண்டும். அம்மனுக்கு நூல் புடவை சார்த்துவது நலம். அவள் கோபக்காரியாகி உஷ்ணமாக இருப்பதால் காளியம்மனுக்கு நூல் புடவை சாத்துவதே நல்லது. கேது பகவானுக்கு தேவி பட்டணத்தில் உள்ள விநாயகர், திருச்சி மலைக்கோட்டை பிள்ளையார், காளகஸ்தி பாதாள கணபதி என பிள்ளையார்களை வணங்குவது சிறப்பு. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கலாம். அருகம்புல் மாலை, பல வண்ண சாதம், இனிப்பு மற்றும் பலவித கொழுக்கட்டைகள், வாழைப்பழம் போன்றவைகளை காணிக்கையாக்கி மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். கேது பகவான் ஞானக்காரகன். அவன் தற்போது புதன் அதிபரான கன்னிராசியில் பயணிக்கிறார். எனவே இந்த காலத்தில் உண்மையான சந்நியாசி, பசு மடங்கள், பள்ளி குழந்தைகள், பள்ளி கல்வி, வேற்றுமத கல்வித்தலங்கள், ஊனமுற்ற படிக்கும் குழந்தைகள், பணியாளர்களின் குழந்தைகள் என இந்த அடிப்படையில் உதவி செய்யுங்கள். ராகு மீனம் எனும் குரு பகவானை அதிபராக கொண்ட ராசியில் பயணிக்கும் போது கோவில் அர்ச்சகர்கள், பட்டர்கள், ஓதுவார்கள் என இவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மேலும் மீனவர்கள், கடல் பயணிகள், கடல் சார்ந்து வேலை செய்பவர்கள் என இவர்களின் தேவையறிந்து உதவுங்கள். மக்கள் கடற்கரையை அசுத்தமாக்காதீர்கள், கடற்கரையை சுத்தமாக்குங்கள். ராகு பகவான் மீனத்தில் சஞ்சரிக்கும் போது இதுவே முக்கிய பரிகாரம்.